நீங்க மனசு வச்சு எதுவுமே நடக்கும் சார். முயற்சி பண்ணுங்க சார். எதுவுமே கடை எதுக்கு வந்து இப்ப எதுவுமே இருக்கக்கூடாது.
விட போறதில்ல, எல்லாம் முயற்சி இல்லை, சண்டை போட்டு தான் இருக்கிறோம், போராட்டம் பண்ணி தான் இருக்கிறோம். எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பெண்களும் நீங்க முடிவு பண்ணா போதும். ஆனா அது எலெக்ஷன் நேரத்தில் 500 ரூபா 1000 ரூபா கொடுத்து ஏமாத்திடுறாங்க.
அதான் சார் உண்மை.
காசு 500 ரூபா கொடுத்தா அப்படியே மாத்தி
ஒண்ணு நிறுத்திட்டாங்க.
எங்களோட நோக்கமே அதுதான்.
இதால எம்மா பேர் என் பேர் சேர்த்துட்டாங்க, எம்மா பேர் சேர்த்துட்டாங்கப்பா.
எத்தனை குடும்பம் பாதிச்சிருக்குங்க சார்?
100 200
வாங்கலையா? எத்தனை பிரச்சனை வாழ்க்கை
நீ சொன்னதெல்லாம் இந்த ஊர்ல நம்ப மாட்டோம்.
அதை பண்ணணும். அதிகாரம் கையில இருந்தா ஒரே கையெழுத்து போடுவேன் நானு. அது அதிகாரம் கொடுக்கறதுக்கு நீங்க தான் எல்லாமே ஆதரவு கொடுக்கணும். சரிம்மா, பாத்துக்கலாம்.
முயற்சி பண்ணுங்க சார்.
பாருங்க, எல்லாம் கொஞ்சம் தைரியமா இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் சரிம்மா, வரமா.
இந்த ஏரியாவை பொறுத்துட்டா நேற்றுல இருந்து இது வரைக்கும் 10 பேர் இறந்துருக்காங்க. மீதி இன்னும் ஆட்கள் எல்லாருமே வந்து சீரியஸ் கண்டிஷன். ஆமா, பாண்டிச்சேரியில இருக்காங்க, சேலத்துல இருக்காங்க, ஜிஹெச்ல இருக்காங்க. பார்த்து ஏதோ இவங்க எல்லாம் வந்து அன்னன்னைக்கு வேலைக்கு போனாதாங்க ஐயா ஆகாரம். ஏதாவது இப்ப இந்த நிதி உதவி குடுக்குறாங்க, இந்த நிதி உதவியை வச்சுட்டு என்ன பண்ண முடியும் ஐயா? இந்த பிள்ளைங்களை வளர்த்து ஆளாக்கணும். இப்ப அந்த பணத்தை வச்சுட்டு எத்தனை வருஷத்துக்கு வாழ முடியும்? இந்த ஹெல்ப் பண்றதுக்கு பதிலா இப்ப கணவரை இழந்தவங்களுக்கெல்லாம் சட்டத்துல ஒரு வேலை ஒண்ணு வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும். எங்களுக்கு ரொம்ப அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இங்க யாருமே கவர்மெண்ட் ஜாப்ல எல்லாம் கிடையாது. காய்கறி மார்க்கெட் போறாங்க, ஒரு நாளைக்கு 200 ரூபாய் சம்பாதிப்பாங்க. 150 ரூபாய் அங்க கொடுத்துட்டு 50 ரூபாய் இங்க வச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தான் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே.